இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே
இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே தக்காளி போல நான் நாட்டில போனேன்.
கண்ணால கண்ணழகு பெண்ணாளி அவ கப்பலிக்காரக்கு மீதேறினாளி.
கப்பலடி
இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே தக்காளி போல நாட்டில போனி.
அவரை குச்சி கட்டி அவரை கட்டிட்டாரு.
ஆவாரம் குச்சி வெட்டி தாவாரம் குத்திட்டாரே.
அவரை குச்சி கட்டி
ஆவாரம் குச்சி வெட்டி தாவாரம் குத்திட்டாரே. ஆவாரம் குச்சி வெட்டி தாவாரம் குத்திட்டாரே.
அவரை குச்சி கட்டி
பள்ளிக்கூடம் போகாமலே பஸ்டாண்டு பஸ்டாண்டு கூட்டம் இது. வாழ வீடம் மடிக்காமலே சேர்ந்தது ஒன்னான கூட்டம் இது.
நல்ல நல்ல தண்ணி வரும், கையை தண்ணி வரும். சக்கரத்தி வள்ளி குரத்தி என் கதையில இருக்குதம்மா. சக்கரத்தி வள்ளி குரத்தி என் கதைகளை இறக்குதம்மா. நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் கண்ணுக்கு வருத்தமம்மா.
அடி நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தம் அம்மா.
ஹலோ, இங்கு வந்திருக்கும் நாடக கலைஞர்களுக்கு ராமராஜ் அறிவு செல்வி குடும்பத்தினர் சார்பாக பொன்னாடை போற்றி பூலாவரம் சூட்டப்படுகிறது.
இவரங்க மடையில் அருமையான முறையில் தமிழகம் பெட்ரோல் சொட்டு வரும் எங்கள் பாசத்துக்கு we harmony master Karuppasamy அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக மருத்துவ வாசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களது சரவணன் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக ஆதரவு வாசித்து கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்களது அழகர் சத்தியவான் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பொறுத்தவர்கள் தெரிவித்துக் கொண்டு
SPS Azhagar குருநாதர் சத்தியவான் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அடுத்தபடி தலா இசைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய அருமை தம்பி எங்களது கருண்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக எங்களது வண்ணவன திரையரங்கம் உரிமையாளர் எங்களது பழனி சாந்தி அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை கௌரவப்படுத்துகிறார்.
அடுத்தபடியாக எங்களெல்லாம் அன்போடும் பாசத்தோடும் அழைத்து வரக்கூடிய நாடக அமைப்பாளர் எங்களது தண்டியத்தில் சேர்ந்த எங்களது ஆர்டர் மாஸ்டர் SPS Azhagar அவர்களுக்கு இங்கே ஊர் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். அவர் வரவில்லை இன்றைக்கு, அவருக்காக அவருடைய அண்ணா வந்திருக்காங்க. நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். நல்ல கைதட்டுங்க.
ஹலோ தம்பி பேய்க்குளம் நாடகத்துக்கு போயிட்டான். அவங்க குருநாதர் தான் சத்தியவான். அவர் இல்லைன்னா என் தம்பி இந்த பேருக்கு வரமாட்டாங்க. குருநாதருக்கும் எங்களை வாழ வைத்த தாய் கிராமம் கரிசகுளம், எங்க குடும்பம் மேலும் மேலும் முன்னேறினதுக்கு கரிசகுளம் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. அதை நான் கடைசி வரையும் மறக்க மாட்டோம் என் குடும்பத்தினர் சார்பா. அது மாதிரி எங்களுக்கு நாடக அமைப்பு என் தம்பி சின்ன பையன் தான், அவங்களுக்கு சின்ன பையன் தான் நல்ல முறையா நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊக்குவிக்கிற விதமா அண்ணன் ராமதாஸ் அண்ணன் அறிவுசெல்வி குடும்பத்தினருக்கு என் குடும்பத்தினர் VSP குடும்பத்தினர் சார்பாக கோடான கோடி நன்றியினை என் குடும்பத்தின் சார்பாக உரித்தாத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவரங்க மேடையில் பப்புனாக தோன்றி நடிக்கும் மணப்பாறையை சேர்ந்த அன்பு அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. SS குடும்பத்தார் சார்பாக இங்கே பப்புனாக தோன்றி நடிக்கும் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை கௌரவப்படுத்திய அனைத்து அன்பு குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கெல்லாம் பொன்னாடை கௌரவப்படுத்திய அனைத்து முதல்களுக்கும் நன்றி, வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, எனக்காக பாசத்துக்குரிய சங்கர்லிங்கம் SS Sornamal குடும்பத்தினர்கள் கருவலம்பட்டி அன்புள்ளங்கள் ரூபாய் 1000 அன்பு கொடுத்துள்ளார்கள். எனக்காக அன்பளிப்பு கொடுத்த அனைத்து முகங்களுக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நாளை ஆரம்பிச்சாச்சு.
சரி, எங்க பப்புனு?
அப்படி வெளியே வந்தாச்சு. இல்ல நான் தாங்க.
நீங்க தானா?
ஆமா ஆமா, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, அப்படி வெளியே வந்தாச்சு.
சரி சரி,
தயவு செய்து யாருமே படுத்து தூங்க கூடாது.
அப்புறம்
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இங்க இந்த இடத்துல நம்மளாம் ஒரு ஒவ்வொரு முத்துமாரி நம்ம பார்க்க ஒவ்வொரு ஊரா போய் சேரணும்.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு நம்மளுடைய 7 முத்துமாரியும் ஒரே ரூமாக நம்முடைய மக்களுடைய உள்ளத்துல இறங்கி ஆடுறாங்கன்னா அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம். கண்டிப்பா.
இங்க 7 கரகம் வந்தோடனே அப்புறம் செஞ்சோடனே 7 கரகத்தை வச்சோடனே அந்த 7 கரகத்தை யார் எடுத்து ஆடுறாங்களோ அவருடைய குடும்பத்துல ஏவல் பிள்ளை சூன்யமாக இருந்தாலும் சரி, செய்வன கொலாக இருந்தாலும் சரி, தொழில எந்த நஷ்டமாக இருந்தாலும் சரி, கரகத்தை தொட்டால் கரகம் விழுந்து ஐதீகமே சத்தியமா உண்டு.
சரி. ஆடுறாங்களா?
அதனால தயவு செய்து யாரும் படுத்துறாதீங்க. பெரியம்மா முட்டியை கட்டாத, உடனே முட்டியை கட்டி உட்காராத, நல்லா உட்காரு, நல்லா உட்காரல. வயிற்று கறி கஞ்சி அடிக்கிறத கேட்கிறியா நீ? கேட்கிறியான்னு கேட்கிறேன். அண்ணே பங்காளி நீ தான் உங்களை இல்ல, நமக்கு முன்னாடி என்ன முட்டி கட்டினா பிடிக்காதுங்க. கை முட்டி
கால் முட்டி. ஏய் பக்கத்துல பூச்சாடி கடிச்சிட்டு.
எனக்காக தனுஷ் ரெடியா மகன் சீனிவாசன் பேரன் ஜெயக்குமார் அவர்கள் ரூபாய் 500 அன்பளிப்பு உபயோகப்படுத்தினார்கள். எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்புகளுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றி என்ற வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு விஷயம், நாங்களும் எத்தனையோ ஒரு பேர் இருக்கோம். ஆனா இருந்துட்டாலும் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு சிரிப்பு முகமும் அந்த தெய்வ கலைச்சி உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரு முகமும் அருமையா இருக்கியா.
சரி. ம்.
ஏன்னா அந்த நாடகம் நல்லபடியா இருக்கணும்னா எல்லாமே உங்க கையில இருக்கேன்னா அவங்க இன்னைக்கு உங்களை நம்பி பிரார்த்தனை வச்சிருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
முதல்ல மக்கள், நாடகத்தை ரசிக்கக்கூடிய ரசிக பொதுமக்கள்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பக்க மேளங்கள்.
ம்.
அருமையா கருப்புசாமி அண்ணே அருமையா இன்னைக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க, அழகா நல்லா சேர்ந்து. மூணாவது பப்புன் டான்சர்.
கண்டிப்பா.
நாலாவது என்ன தெரியுமா?
என்ன?
இருக்கக்கூடிய பாட்டு இருக்கக்கூடிய சின்ன பெரிய இருப்பு எல்லாருமே. அஞ்சாவது எங்க இருக்கிற குலை கடவுள் யாரு தெரியுமா?
யாரு?
குலை கடவுள் அருமையான ஒளிபெருக்கி நிலையம் அருமையா இருக்கு.
யாரு?
ஏன்னா சத்தியமா இந்த நம்முடைய ஆகிய தெய்வங்களுடைய அருள் பிரசாதம் பெற்று நல்லபடியாக நீடுகாலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்களது கலைஞர் வேண்டிக் கொண்டு, ஏன்னா நீங்க இல்லைன்னா நாங்க பேர் வாங்க முடியாது. வரிசையா நான் கேட்டு போல இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு அப்படியே காலத்துல தெய்வ நாடகத்தை வைக்கிற காரணத்தினாலே யாராவது வீட்டுக்கு எந்திரிச்சு போனீங்க நடுவெல்லாம் மொன்ன பாம்பு தான் கிடக்கும், யாருமே போகக்கூடாது.
போனா
நிறைய பொண்ணை புடிச்சு பார்த்துருப்பியோ?
இல்ல நான் முடிக்காத பாம்பா சொல்லாதீங்க. ஆமா, அதனால வந்தவன் போன வரலாமே, வந்தவன் போன வரலாமே.
ம்.
Hello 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 hello. காட்டு மல்லி முத்திரக்க மாட்டுக்காரவே
மாட்டுக்காரவே மாட்டே கொஞ்சம் பாத்துக்கடா.
மல்லி முத்திரக்க காவல்காரு மாத்திரக்க ஆட்டப்பட்ட மயிலக்காலே தோட்டமெல்லாம் வாக்கிறதா.
மாட்டுக்காரவே லாபம் மாட்டே கொஞ்சம் பாத்துக்கடா. மாட்டுக்காரவே லாபம் மாட்டே கொஞ்சம் பாத்துக்கடா.
போல
மாட்டுக்காரனே மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்காரனே மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
போகாத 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 பாதையிலே போகக்கூடாது,
போகாத பாதையில போகக்கூடாது, பொட்டி கட்டி வந்து இங்க சுத்தக்கூடாது.
போகாத பாதையிலே போகக்கூடாது,
மாறாத நீ மனுஷன்.
மாறக்கூடாது, மத்தவங்க பொருளை மேல ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்காரனே மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, பாத்துக்கடா.
அருமையான கூட்டம். நாடக கவனத்திற்கும் அனைத்து மகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடக அமைப்பாளர் எங்களது SPS Azhagar அழகர் மாஸ்டர் அவருடைய நாடக கலைக்குழந்தை சிரமம் தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
சரி.
பப்புனு வெளியே வந்தாச்சு, எல்லாம் பார்த்து தூங்கு.
ஏய் ஏய், எங்கேயா போற?
ஏங்க அண்ணே, நமக்கு தூங்க வைக்க
சொல்லுங்க. அப்புறம்
மத்த பக்கம் மேலம் மத்த பப்புனு டான்சர் மாதிரி இங்க யாரும் கூட்டியாரல, தூங்க வைக்கிறது.
சரி.
இன்னைக்கு எல்லாமே வந்தா சுடு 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 பச்சை மிளகாய் இட்லி அதுல வச்ச மாதிரி இருக்கும்.
எதுல வச்ச மாதிரி?
கண்ணு இல்லையா, எல்லாம் எரியாம வைக்கணும்.
ஓஹோ.
ஆமா, அதுக்கு உங்க தாரகத்துக்கெல்லாம் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன். ஆமா, அருமையான ஒரு கூட்டத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை காணந்திருக்கும் அனைத்து வீரர்களுக்கும் நாடகத்தை பேச வைத்துக் கொண்டிருக்கும் அன்பு அப்பா குடும்பத்தினர்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்கள் அழகநாச்சி அம்மன் அருள் பிரசாதம் பெற்ற தானா ராமராஜ் திருமதி ராணா அறிவுச்செல்வி குடும்பத்தினர்கள் பிரார்த்தனை வைத்திருக்கும் நாடகம் இன்னைக்கு சொல்லப்படுற நாடகம். ஏன்னா காலம் கம்ப்யூட்டர் காலமனே, கம்பி கட்டுற காலம் அந்த காலம், கம்ப்யூட்டர் காலம்னா கலியுக காலம்.
ஓஹோ.
ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஊர் திருவிழா கோலத்துல இருந்தா அந்த ஊர்ல பெண்மகளை பார்த்தோம்னா எல்லாம் கையெடுத்து கும்பிட போல வருவோம்.
ஆமா.
அந்த காலத்துல எப்படி தெரியுமா, நல்லா குளிச்சு தலைமுழுகி நல்லா குண்டியில கொஞ்சம்
ம். ஏய், குங்குமம் குங்குமம் போட்டு.
அண்ணே இல்ல இல்ல, மத்த பப்பனுக்கு கொச்ச வார்த்தை பேச மாட்டேன்.
ஒழுக்கமா பேசு.
சரி,
சத்தியமா சொல்றேன். ஏன்னா என் பெத்தவங்களாம் முன்னாடி உட்காந்து, கூட பிறந்த சகோதரிலாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஏன்னா சிலர் கொச்ச வார்த்தை பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது.
ம்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல கொச்சைக்காரருக்கு அர்த்தமே கிடையாது.
நீ சொல்லாத, எனக்கும் சாம்பாரே ஊத்த முடியுமா? நைட் லைட்டா கூட கருவாடு குழம்பு விட்டு தான் பண்ணணும்.
ஆமா, ஐயோ உன்னைய நான் வச்சு கட்டுசத்துல பூரியாச்சு கட்ட மாதிரி இருக்குது.
கடிச்சதுல புளியோதரை கட்ட கூடாது, கருவாடு குழம்பு தான் கட்டணும்.
ஐயோ ஐயோ, அந்த கருவாட்டி ஆழத்துல இருக்கீங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்துட்டாலும் ஏன்னா கொச்ச வார்த்தை பேசக்கூடிய இடத்துல பேசணும்.
கண்டிப்பா.
நம்மளாம் அந்த பப்பன் முதல்ல வந்தானே பேசணும்.
அதே உன்னை மாதிரி பாப்பா நீ சுத்தமா பேச மாட்டே, செய்யறதோட
அந்த வேலைக்கு போறதில்லை. முப்பரம் பெற்ற சன்னியாசியா நான்.
முட்டா நீ.
அதனால அருமையான கூட தெரிந்து கொண்டு அந்த காலத்தை குளிச்சு தாமரை குங்குமத்தால் பொட்டு வச்சு ஆத்தால பின்னாடி பல்லாக்கில உட்கார வச்சு 16 முழத்துல கண்டாங்கி உடை கேள்விப்பட்டிருக்கலாம்.
சரி. 16 முழத்துல. ம்.
கண்டாங்கி புடவை, இந்த கண்டாங்கி புடவை எடுத்து இடுப்புல சொருவி, அப்பெல்லாம் ஜாக்கெட் கிடையாதுங்க.
சரி.
அந்த காலத்துல ஜாக்கெட் யாருமே போடுறது கிடையாது. ஏன்னா ஆத்தாள் பைப்பக்தியோட ஆண் பிள்ளைகளும் சரி பெண் மக்களும் சரி ஜாக்கெட் பேரும் கிடையாது, சட்டையும் கிடையாது.
சரி.
ஆவலர்கள் தலையில வச்சு முளைப்பறை கேள்விப்பட்டிருக்கிறா?
ஆமா.
முளைப்பறைகள் தலையில வச்சு ஆத்தால பின்னாடி பல்லாக்கில உட்கார வச்சு ஒரு நடையை நடப்பாங்க தெரியுமா?
வச்சு
பிள்ளையார கீழே சாத்திட்டாங்க.
எப்படி நடப்பாங்க தெரியுமா?
எப்படி?
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
ஆமடி ரசாத்தி.
இது வந்து அந்த காலத்துல நடைகள். ஆனா இந்த கலியுக காலத்துல இப்பெல்லாம் நம்ம விதவிதமா உடைகள் வந்திருக்கலாம்.
ஆமா.
நம்ம நைட்டியா இல்ல வாய் வக்கால உள்ள நைட்டியை கொஞ்சம் தாலி மட்டும் பாத்திரம் வச்சிருக்கியே.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்யா.
என்னன்னு
நைட்ல போட்டா நைட்டி, பகல்ல போட்டா பகட்டியா, மதியானம் போட்டா மதட்டியா?
நைட்டி பகட்டி, ஆமா மதியாட்டி மகட்டி, காலையில போட்டா
ககட்டி.
இல்ல அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. எல்லாத்துக்குமே விளக்கம் சொல்லுங்க. எதுக்கு சொல்லுவேன்?
என்னது ககட்டி?
காலையில போட்டா இல்ல அது காப்பரட்டி
டேய்,
இல்லையா? ஆமா, இந்த நைட்டுன்றது அருமையான உடை இல்ல.
ம்.
அந்த பெண்கள்லாம் 10 நாள் கர்ப்பிணியா இருக்கா பாத்தீங்களா? அதுக்கு டெய்லர் அருமையா தச்சு நல்லா இருக்கட்டும் சொல்லி தச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் தெரியுமா, நம்ம சுடிதாரம் இல்ல, அது வீட்டுல சுடுதண்ணியை பிடிச்சி ஊத்த
ஆமா.
ஏயா
அருமையான உடை அதெல்லாம். தம்பி மாப்பிள்ள பக்காளி, அந்த துணியை கொடு. இல்ல அந்த துணி துணி துண்டை மட்டும் கொடு.
டேய், லேட் ஆகுமா? வந்து பார்த்து
என்ன ஏதோ ஒண்ணு இந்த ஒண்ணு வேணாம், நான் இருக்குதாடே. பிறகு என்னத்தையும் தின்னாங்களே தம்பி. இந்த சுடிதார் மாதிரி இப்படி போடுவாங்களா? அது பேர் என்னது?
துப்பட்டா துப்பட்டா.
காரி காரி என் குண்டியில் இருப்பு வெக்க வரட்டும்.
எதுல
ஏய்.
உப்பட்டா முத எப்படி போடணும்? கரெக்டா போடு.
துப்பட்டாவை நல்ல பெண்களுடைய மானமரியாதை காப்பாற்றி டெய்லர் அருமையா தச்சு கொடுத்துருக்காங்க.
மடிப்பு வச்சு அப்படி போடணும்.
இப்படி போடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் பெண்கள்லாம் இப்பதான் ஒரு பிள்ளை தூக்கி போடுது மேலால.
மாட்டை போடுற மாதிரி.
என்னமோ அந்த புருஷன் முன்னாடி சண்டை வந்து சுருக்கு போட்டு தொங்குற மாதிரி சுத்திக்கிறது.
எப்படி?
என்ன கேட்டோம்னா அதுதான் பேசணும். 2023 அண்டா பேசணும்.
ஓஹோ, என்ன?
இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த வண்டியை டூ வீலர்ல போறாங்க பத்தியலா?
ஆமா.
இந்த டூ வீலர்ல போறது இந்த சாலை யாருக்கும் கவனிக்கிறது கிடையாது. இந்த சாலை கொஞ்சம் ஸ்டைலா ஓட்டு போறது. நேற்று எங்க ஊர்ல நடந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாலால ஏற்பட்ட ஆக்சிடென்ட்ல ஒரு 3 பேருக்கு உசுறு போச்சு. தயவு செய்து வண்டியெல்லாம் போங்க, உங்களை வேணாம்னு சொல்லலை. நம்ம போட்டிருக்கிற உடைகள் சரியா இருக்கா என்பதை பார்த்துதான் ஆண்டவன் கண்ணை கொடுத்ததே நம்முடைய உடைகளையும் நம்ம உடம்பை பார்த்துக்க சொல்லிருக்கேன்.
ஆள் பாதி
ஆடை பாதி, ஆண் பாதி, ஆடை பாதி அப்படின்றதுக்காக ஆண்டவன் கொடுத்திருக்கிறாரு.
ஆள் பாதி ஆடை பாதி.
அதை நம்ம பக்குவமா பார்த்துக்கணும்.
அதுக்காண்டி பாதி, அதுக்காண்டி பாதி நம்ம முடிச்சா நாங்க செஞ்சுட்டு
ஆமா, அதனால அருமையான கூட்டம் அந்த அப்புறம் எல்லாமே அந்த விஷயத்தை கவனிக்கணும். பல வளம் பேசினா வருஷத்துக்கு பிள்ளை தான் இல்ல இல்ல கருப்பு சாமிக்கு தான் கேடுன்னு நினைக்கிறேன்.
வாய்க்கு கேடு, உடம்புக்கு தாய கேடு, அடுத்த பிள்ளைக்கு தான் கேடு.
இல்ல உடம்பு ரொம்ப குறைஞ்சு வச்ச போன வருஷத்தோட.
காரணம் போன காரணத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் காட்டுக்குதகை கரிசல்குளம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் திருக்கோவில் பொங்கல் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு எங்களது ராமராஜ் திருமதி ராணா அறிவிச்செல்வி குடும்பத்தினர்கள் பிரார்த்தனை நாடகம் சொல்லப்ப நாடகம்.
எப்ப போன் அடிச்சாலும்
தயவு செய்து இந்த நாடகத்தை சொல்றப்ப எல்லாரும் சாமி வரும். சாமி எல்லாம் பிடிச்சி உட்கார வச்சுக்கோங்க. அப்புறம் விபூதியெல்லாம் போய் போட மாட்டோம். அப்புறம் சின்ன கருவு பெரிய கருவு வந்ததுக்கு விபூதி போடுவோம். எல்லாம் எழுப்பி கொடுங்க. எல்லாரும் தூங்கலாம். சின்ன பிள்ளைங்க மடியில் உட்கார வச்சுக்கோங்க. எல்லாம் மடியில் உட்கார வச்சுக்கோங்க. சாமி வந்துடும். என்ன ரெடியா? நமது ஊரை சேர்ந்த அன்பு சகோதரர் அழகமலையான் அவர்கள் இங்கு 6 மணி வாசலிருக்கும் எங்களது வந்தாங்குன்றம் சேர்ந்த எங்களது கக்கனாங்குன்றை சேர்ந்த எங்களது we Karuppasamy ஹார்மோனிஸ்டர் அண்ணார் அவர்களுக்கு ரூபாய் 200 அன்பளிப்பு கொடுத்தார்கள். அன்பளிப்பு கொடுத்து அனைத்து உலகளுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எல்லாம் எல்லாம் எழுப்பி உட்காருமா.
நன்றி நன்றி நன்றி.
பெரியம்மா, முட்டிய கட்டாத, முட்டிய கட்டாத, முட்டிய கட்டாத, முட்டிய கட்டாத.
ஏய் சொல்லிடு, ஓயா முடியும்.
சரியா?
என்ன உனக்கு எச்சு விடுங்க?
எச்சு விடுறேன் நான் வாய் இருக்கட்டும். இருந்தாலும் அந்த மதுரைக்கரை அண்ணனுக்கு சந்தானம்மா, அம்மம்மா சந்தானம்மா, சந்தானம்மா, கட்டா கண்ணே கலந்தா
சந்தனமா சந்தனமா மதுரக்கார அண்ணனுக்கு சந்தனமா ஏழந்தானமா அண்ணனுக்கு சேவை கட்டாம்.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா
சாய
அடி அச்சடித்த எனக்கு சாய சொன்னா.
விடுமா விடுமா விடுமா, விடு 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 விடுமா, அட விடுமா, பிடிக்காது விடு, அட விடுமா.
எங்க எங்க ஏய் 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 எங்கயா
அந்த அம்மா நான் பிறண்டு படுக்குதோ
ஆத்த பிறண்டு விடுக்கிறியா?
சாமி வரல.
உனக்கு சாமி தான் வரும்.
வயிற்றுக்கு பிள்ளாயே செமிக்க.
வயிற்றுக்கு தின்ன கறி கறி செமிக்கலையா இருக்குதியா?
தம்பி பப்புனுக்கார பையன் அழைச்சா அப்படியே சாமி வரும்.
அதான் உருண்டு பறக்க மாட்டேன். சரி சரி, இனிமேல் சாமி அழைக்க மாட்டேன். நாடகம் சொல்ல நாடகம் எங்கள் பாசத்துக்குரிய ஆளுநர் மாஸ்டர் மதிப்பு மரியாதை SP S Azhagar ஆளுநர் மாஸ்டர் அவருடைய நாடக கலைஞர் வழங்கக்கூடிய நாடகமாக நாட்டமாய் 7 மொத்தமாக அருள் கொண்டு மற்றும் அவருடைய மதுரை மாநகராட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த 18ஆம் படி அழகர் மாலையில் அமர்ந்திருக்கும் 18ஆம் படி கற்பனை அருள் செய்யப்பட்டும் எங்கள் கொல்லிமலை இளைஞர் சின்ன கற்பனை அருள் கொண்டு செய்யப்பட்டு இது நாடகம் மகமாயி என்ற நாடகத்தை ஹரத்தினார். இந்த நாடகத்தில் நடிக்கும் நாடக நடிகர்கள் நடிச வேந்தன் நடிப்பு சொல்லக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு நெஞ்சம் எங்களை நிமிஷம் வெற்றி கொண்டு வரும் எங்களது MP சிவத்திரைப்படல் சிவனாக பெரிய கற்றுள்ளார். அடுத்தபடியாக இசை கணக்கில் இன்னிசை தென்றல் நவரசன் போடக்கூடிய பாசத்துக்குரிய எங்களது சுபாஷ் அவர்களை அவர்கள் மகமாய் தலைமை கற்றுள்ளார். அடுத்தபடியாக நாடக உலகின் நவீன கட்டழகன் நடிப்பின் தலகம் மிரட்டல் நாயகன் சொல்லக்கூடிய எங்களது மதிப்பு மரியாதைக்குரிய சங்கர் அவர்களை அவர்கள் நாடுகள் சின்ன கருப்பாகவும் மற்றும் சேவக பெருமாள் கற்றுள்ளார். அடுத்தபடியாக எங்கள் வெற்றி கொண்டு வரும் பக்க மேளம் பக்கம் இருந்தாலும் 6 மணி கலையரசு அன்னை சித்தங்கள் எங்களது வக்கணங்குடியைச் சேர்ந்த எங்களது we Karuppasamy YouTube புகழ்பெற்ற மதிப்பு மரியாதை we Karuppasamy அவர்கள் இவர்களுடைய ஆர்ஐ பார்.